சாமுவேலின் இரண்டாம் புஸ்தகம் அதிகாரம் இரண்டு பின்பு தாவீது கர்த்தரை நோக்கி நான் யூதாவின் பட்டணங்கள் ஒன்றிலே போய் இருக்கலாமா என்று விசாரித்தான் அதற்கு கர்த்தர் போ என்றார் எவ்விடத்திற்குப் போகலாம் என்று தாவீது கேட்டதற்கு அவர் எப்ரோனுக்குப் போ என்றார் அப்படியே தாவீது தன் இரண்டு மனைவிகளாகிய எசரியேல் ஊராளான அகினோவாமோடும் நாவாலின் மனைவியாயிருந்த கர்மேல் ஊராளான அபிகாயிலோடும் கூட அவ்விடத்திற்குப் போனான் அன்றியும் தன்னோடு இருந்த மனுஷரையும் அவர்கள் குடும்பங்களையும் கூட்டிக் கொண்டு போனான் அவர்கள் எப்ரோனின் சிற்றூர்களிலே குடியேறினார்கள் அப்பொழுது யூதாவின் மனுஷர் வந்து அங்கே தாவிதை யூதா வம்சத்தாரின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் கீழையாத் தேசத்து யாபேஷின் மனுஷர் சவுலை அடக்கம் பண்ணினவர்கள் என்று அவர்கள் தாவிதுக்கு அறிவித்தபோது தாவிது கீழையாத் தேசத்து யாபேஷின் மனுஷரிடத்தில் ஸ்தானாபதிகளை அனுப்பி நீங்கள் உங்கள் ஆண்டவனாகிய சவுலுக்கு இந்த தயவை செய்து அவரை அடக்கம் பண்ணினபடியினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக கர்த்தர் உங்களை கிருபையும் உண்மையுமாய் நடத்துவாராக நீங்கள் இந்த காரியத்தை செய்தபடினால் நானும் இந்த நன்மைக்கு தக்கதாக உங்களை நடத்துவேன் இப்போதும் நீங்கள் உங்கள் கைகளை திடப்படுத்திக் கொண்டு நல்ல சேவகராய் இருங்கள் உங்கள் ஆண்டவனாகிய சவுல் மறித்த பின்பு யூதா வம்சத்தார் என்னை தங்கள் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் என்று அவர்களுக்கு சொல்ல சொன்னான் சவுலின் படைத்தலைவனான நேரின் குமாரனாகிய அப்புனே சவுலின் குமாரனாகிய இஸ்பூசேத்தை மகனாயியமுக்கு அழைத்து கொண்டு போய் அவனை கீழயாத்தின் மேலும் அசூரியர் மேலும் இஸ்ரேலின் மேலும் எப்ராமின் மேலும் பென்யமீனின் மேலும் இஸ்ரவேல் அனைத்தின் மேலும் ராஜாவாக்கினான் சவுலின் குமாரனாகிய இஸ்பூசேத் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகிறபோது நாற்பது வயதாயிருந்தான் அவன் இரண்டு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான் யூதா கோத்திரத்தார் மாத்திரம் தாவீதை பின்பற்றினார்கள் தாவிது எப்ரோனிலே யூதா கோத்திரத்தின் மேல் இருந்த நாட்களின் இலக்கம் ஏழு வருஷமும் ஆறு மாதமுமாம் நேரின் குமாரனாகிய அப்நேர் சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத்தின் சேவகரை கூட்டிக் கொண்டு மகனாயீமிலிருந்து கிபியோனுக்கு புறப்பட்டுப் போனான் அப்பொழுது செரியாவின் குமாரனாகிய யோவாவும் தாவீதின் சேவகரும் புறப்பட்டு போய் கிபியோனின் குளத்தண்டையில் ஒருவருக்கொருவர் எதிர்பட்டு குளத்திற்கு அந்த பக்கத்தில் அவர்களும் குளத்திற்கு இந்த பக்கத்தில் இவர்களும் இறங்கினார்கள் அப்னீர் யோவாபை நோக்கி வாலிபர் எழுந்து நமக்கு முன்பாக சிலம்பம் பண்ணட்டும் என்றான் அதற்கு யோவாப் அவர்கள் எழுந்து அப்படி செய்யட்டும் என்றான் அப்பொழுது சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத்தின் பக்கத்திற்கு பென்னியமீன் மனுஷரில் பன்னிரண்டு பேரும் தாவீதுடைய சேவகரிலே பன்னிரண்டு பேரும் எழுந்து ஒரு பக்கமாய் போய் ஒருவர் தலையை ஒருவர் பிடித்து ஒருவருடைய விழாவிலே ஒருவர் பட்டயத்தினாலே குத்தி ஒருமிக்க விழுந்தார்கள் அதனாலே கிபியோனில் இருக்கிற அந்த ஸ்தலம் எல்காத் அசூரிம் எண்ணப்பட்டது அன்றைய தினம் மிகவும் கடினமான யுத்தமாகி அப்னீரும் இஸ்ரேவேல் மனுஷரும் தாவீதீன் சேவைகளால் முறிய அடிக்கப்பட்டார்கள் அங்கே செரியாவின் மூன்று குமாரராகிய யோவாவும் அபிசாயும் ஆசகேலும் இருந்தார்கள் வெளியில் இருக்கிற கலைமான்களில் ஒன்றைப் போல வேகமாய் இருந்தான் அவன் அப்னேரை பின்தொடர்ந்து வலதுபுறத்திலாகிலும் ஆகிலும் அவனை விட்டு விலகாமல் துரத்திக் கொண்டு போனான் அப்னேர் திரும்பி பார்த்து நீ ஆசைகேல் அல்லவா என்றான் அவன் நான் தான் என்றான் அப்பொழுது அப்னேர் அவனை நோக்கி நீ வலது பக்கத்திற்காகிலும் இடது பக்கத்திற்காகிலும் விலகி வாலிபரில் ஒருவனை பிடித்து அவனை உரிந்துகொள் என்றான் ஆசைகேலோ விடமாட்டேன் என்று தொடர்ந்து போனான் பின்னும் அப்னேர் ஆசைகேலை நோக்கி நீ என்னை விட்டு போ நான் உன்னை தரையோடு ஏன் வெட்ட வேண்டும் பிற்பாடு உன் சகோதரனாகிய யோவாபின் முகத்திலே எப்படி விழிப்பேன் என்றான் ஆனாலும் அவன் விலகி போக மாட்டேன் என்றபடியினாள் அப்னேர் அவனை ஈட்டியின் பின்புற அழகினால் அவன் வயிற்றிலே குத்தினான் ஈட்டி முதுகிலே புறப்பட்டது அவன் அங்கேதானே விழுந்து செத்தான் ஆசகேல் விழுந்து கிடக்கிற இடத்திலே வந்தவர்கள் எல்லாரும் தரித்து நின்றார்கள் யோவாவும் அபிசாயும் சூரியன் அஸ்தமிக்கு மட்டும் பின் பின்தொடர்ந்தார்கள் கிபியோன் வனாந்திர வழிக்கு அருகான கியாவுக்கு எதிரே இருக்கிற அம்மா மேடு மட்டும் வந்தார்கள் அப்பொழுது அப்னேரை பின்பற்றி சென்ற பென்னியமின் புத்திரர் ஒரே படையாகக் கூடி ஒரு மலையின் உச்சியிலே நின்றார்கள் அப்பொழுது அப்னேர் யோவாவைப் பார்த்து கூப்பிட்டு பட்டயம் எப்போதும் சங்காரம் பண்ணிக் கொண்டிருக்க வேண்டுமோ முடிவிலே கசப்புண்டாகும் என்று அறியீரோ தங்கள் சகோதரரை விட்டு பின் வாங்கும்படிக்கு எந்த மட்டும் ஜனங்களுக்கு சொல்லாதிருப்பீர் என்றான் அதற்கு யோவாப் இன்று காலமே நீர் பேசாதிருந்தீரானால் ஜனங்கள் அவரவர் தங்கள் சகோதரரை பின்தொடராமல் அப்போதே திரும்பிவிடுவார்கள் என்று தேவனுடைய ஜீவனைக் கொண்டு சொல்லுகிறேன் என்றான் யோவாப் எக்காலம் ஊதினான் அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் இசுரவேலை தொடராமலும் யுத்தம் நின்று விட்டார்கள் அன்று ராம் முழுவதும் அப்னேரும் அவன் மனுஷரும் அந்தரவெளி போய் யோர்தானைக் கடந்து பித்ரோனை உருவ நடந்து தாண்டி மகனாயிமுக்குப் போனார்கள் யோவாப் அப்னேரை தொடராமல் ஜனங்களையெல்லாம் கூடிவரச் செய்தான் தாவிதின் சேவகரில் பத்தொன்பது பேரும் ஆசைகளும் குறைந்திருந்தார்கள் தாவிதின் சேவகரோ மீனரிலும் அப்னேரின் மனுஷரிலும் அறுபது பேரை மடங்கடித்தார்கள் அவர்கள் ஆசைகளை எடுத்து பித்திரகேமில் உள்ள அவனுடைய தகப்பன் கல்லறையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள் யோவாவும் அவன் மனுஷரும் இரா முழுவதும் நடந்து பொழுது போது எப்ரோனிலே சேர்ந்தார்கள் சாமுவேலின் இரண்டாம் புஸ்தகம் அதிகாரம் மூன்று வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து வரை சவுலின் குடும்பத்துக்கும் தாவிதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது தாவிது வரவர பலத்தான் சவுலின் குடும்பத்தாரோ வரவர பலவீனப்பட்டு போனார்கள் எப்ரோனிலே தாவிதுக்கு பிறந்த குமாரர் இஸ்ரேல் ஊராளான அகினோவாமிடத்தில் பிறந்த அம்னோன் அவனுக்கு முதல் பிறந்தவன் நாபாலின் மனைவியாயிருந்த கர்மேல் ஊராளான இடத்தில் பிறந்த கீழையா அவனுடைய இரண்டாம் குமாரன் மூன்றாம் குமாரன் கேசூரின் ராஜாவான தல்மாய் குமாரத்தியாகிய மாக்கால் பெற்ற அப்சலோம் என்பவன் நாலாம் குமாரன் ஆஹீட் பெற்ற அதனியா என்பவன் ஐந்தாம் குமாரன் அபித்தால் பெற்ற செப்பத்தியா என்பவன் ஆறாம் குமாரன் தாவிதின் மனைவியாகிய எக்லால் இடத்தில் பிறந்த இத்ரேயாம் என்பவன் இவர்கள் எப்ரோனிலே தாவிதுக்குப் பிறந்தவர்கள் நாளாகமத்தின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் மூன்று வசனங்கள் ஒன்று முதல் நான்காம் வசனத்தின் முதல் பகுதி வரை தாவிதுக்கு எப்ரோனிலே பிறந்த குமாரர் எஸ்ரையேல் ஊராளான அகிலோவாம் இடத்தில் பிறந்த அம்னோன் முதற் பெயரானவன் கர்மேலின் ஊராளான அபிகாயேலிடத்தில் பிறந்த தானியேல் இரண்டாம் குமாரன் கேசூரின் ராஜாவாகிய தல்மாயின் குமாரத்தி மாக்கால் பெற்ற அப்சலோம் மூன்றாம் குமாரன் ஆஹித் பெற்ற அதோனியா நாலாம் குமாரன் அபித்தால் பெற்ற செப்பத்தியா ஐந்தாம் குமாரன் அவன் பெண்ஜாதியாகிய எக்கலால் பெற்ற இத்ரையாம் ஆறாம் குமாரன் இந்த ஆறு குமாரர் அவனுக்கு எப்ரோனில் பிறந்தார்கள் சாமுவேலின் இரண்டாம் புஸ்தகம் அதிகாரம் மூன்று வசனங்கள் ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது வரை சவுலின் குடும்பத்துக்கும் தாவிதின் குடும்பத்துக்கும் யுத்தம் நடந்து வருகிற போது அப்னேர் சவுலின் குடும்பத்திலே பலத்தவனானான் சவுலுக்கு ஆயாவின் குமாரத்தியாகிய ரிஸ்பால் என்னும் பெயருள்ள ஒரு மறுமனையாட்டி இருந்தாள் இஸ்போசேத் அப்னேரை நோக்கி நீ என் தகப்பனாகிய மறுமனையாட்டியினிடத்தில் பிரவேசித்தது என்ன என்றான் அப்னேர் இஸ்போசேத்தின் வார்த்தைகளுக்காக மிகவும் கோபம் கொண்டு உம்மை தாவிதின் கையில் ஒப்புக்கொடாமல் மட்டும் உம்முடைய தகப்பனாகிய சவுலின் குடும்பத்துக்கும் அவருடைய சகோதரருக்கும் சிநேகிதருக்கும் தயவு செய்கிறவனாகிய என்னை நீர் என்று ஒரு ஸ்திரீ நிமித்தம் குற்றம் பிடிக்கிறதற்கு நான் யூதாவுக்கு உட்கையான ஒரு நாய்த்தலையா நான் ராஜ்யபாரத்தை சவுலின் குடும்பத்தை விட்டு தாண்ட பண்ணி தாவிதின் சிங்காசனத்தை தான் துவைக்கி பேர்சபா மட்டுமல்ல இஸ்ரோலின் மேலும் யூதாவின் மேலும் நிறை நிறுத்தும்படிக்கு கர்த்தர் தாவிதுக்கு ஆணையிட்டபடியே நான் அவனுக்கு செய்யாமற் போனால் தேவன் அப்னீருக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர் என்றான் அப்பொழுது அவன் அப்னீருக்கு பயப்பட்டதினால் அப்புறம் ஒரு மறுமொழியும் அவனுக்கு சொல்லாதிருந்தான் அப்னேர் தன் நாமத்தினாலே நடத்திற்கு ஸ்தானாபதிகளை அனுப்பி தேசம் யாருடையது என்னோடு உடன்படிக்கை பண்ணும் இதோ எல்லாம் உம்மிடத்தில் திருப்ப என் கை உம்மோடிருக்கும் என்று சொல்லச் சொன்னான் அதற்கு தாவிது நல்லது உன்னோடு நான் உடன்படிக்கை பண்ணுவேன் ஆனாலும் ஒரே காரியம் உன்னிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன் அது என்னவெனில் நீ என் முகத்தை பார்க்க வரும்போது சவுலின் குமாரத்தியாகிய மீகாலை நீ அழைத்து வர வேண்டும் அதற்கு முன் நீ என் முகத்தை பார்ப்பதில்லை என்று சொல்லச் சொல்லி அவன் சவுலின் குமாரனாகிய இடத்திற்கும் ஸ்தானாபதிகளை அனுப்பி நான் பெரிஸ்தருடைய நூறு நுனித்தோள்களை பரிசமாக கொடுத்து விவாகம் பண்ணின என் மனைவியாகிய மீகாலை அனுப்பிவிடும் என்று சொல்லச் சொன்னான் அப்பொழுது இஸ்போசேத் அவளை லாயிஸின் குமாரனாகிய பல்தியேல் என்னும் இடத்திலிருந்து அழைத்து வர ஆட்களை அனுப்பினான் அவள் புருஷன் பகூரி மட்டும் அவள் பிறகாலே அழுது கொண்டு வந்தான் அப்னேர் அவனை நோக்கி நீ போ என்றான் அவன் திரும்பிப் போய்விட்டான் அப்னேர் இஸ்ரவேலின் மூப்பரோடை பேசி தாவிதை உங்கள் மேல் ராஜாவாக வைக்கும்படிக்கு நீங்கள் அநேக நாளை தேடினீர்களே இப்போதும் அப்படி செய்யுங்கள் என் தாசனாகிய தாவிதின் கையினால் என் ஜனமாகிய இஸ்ரவேலை பெலிஸ்டரின் கைக்கும் அவர்களுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்களாக்கி ரட்சிப்பேன் என்று கர்த்தர் தாவிதை குறித்து சொல்லியிருக்கிறாரே என்றான் இந்த பிரகாரமாக அப்னேர் பென்யமீன் மனுஷர் காதுகள் கேட்க பேசினான் பின்பு அப்னேர் இஸ்ரவேலர் பார்வைக்கும் பென்யமீனுடைய எல்லா குடும்பத்தாரின் பார்வைக்கும் சம்மதியானதையெல்லாம் எப்ரோனிலே தாவிதுகள் கேட்க பேசுகிறதற்குப் போனான் அப்னேரும் அவனுடைய கூட இருபது பேரும் எப்ரோனில் இருக்கிற தாவித நடத்தில் வந்தபோது தாவிது அப்னேருக்கும் அவனோட வந்த மனுஷருக்கும் விருந்து செய்தான் பின்பு அப்னேர் தாவிதை நோக்கி நான் எழுந்து போய் இசைவேலரை எல்லாம் உம்முடைய உடன்படிக்கை பண்ணும்படிக்கு ராஜாவாகிய என் ஆண்டவனிடத்தில் சேர்த்து கொண்டு வருகிறேன் அதனாலே உம்முடைய ஆத்மா அரசாள விரும்புகிற இடமெல்லாம் வீர் என்றான் அப்படியே தாவிது அப்னேரை அனுப்பிவிட்டான் அவன் சமாதானத்தோட போனான் தாவிதின் சேவகரும் எவ்வாவும் அநேகம் பொருட்களை கொள்ளையிட்டு கண்டிலிருந்து கொண்டு வந்தார்கள் அப்பொழுது அப்னேர் எப்ரோனில் தாவிது நிலத்தில் இல்லை அவனை அனுப்பிவிட்டான் அவன் சமாதானத்தோட போய்விட்டான் யோவாபும் அவனோடு இருந்த எல்லா சேனையும் வந்தபோது நேரின் குமாரனாகிய அப்னேர் ராஜாவினிடத்தில் வந்தான் என்றும் அவர் அவனை சமாதானமாய் போக அனுப்பிவிட்டார் என்றும் யோவாபுக்கு அறிவித்தார்கள் அப்பொழுது யோவாப் ராஜா வண்டையில் பிரவேசித்து என்ன செய்தீர் இதோ அப்னேர் உம்மிடத்தில் வந்தானே நீர் அவனை போக விட்டது என்ன நேரின் குமாரனாகிய அப்னேரை அறிவீரே அவன் உம்மை மோசம் போக்கவும் உம்முடைய போக்குவரத்தை அறியவும் நீர் செய்கிறதையெல்லாம் ஆராயவும் வந்தான் என்று சொன்னான் யோவாப் தாவிதை விட்டு புறப்பட்டவுடனே அவன் அப்னேரை தாவிதுக்குத் தெரியாமல் கொண்டு வரும்படி ஆட்களை அனுப்பினான் அவர்கள் சீரா என்னும் திறவு மட்டும் போய் அவனை கொண்டு வந்தார்கள் அப்னேர் எப்னோருக்கு திரும்பி வருகிற போது யோவாப் அவனோட ரகசியமாய் பேசுகிறவன் போல அவனை ஒலிமுக வாசலின் நடுவே ஒரு பக்கமாய் அழைத்துப் போய் தன் தம்பி ஆசைகளுடைய இரத்தப்பழியை வாங்க அங்கே அவனை வயிற்றிலே குத்தி கொன்று போட்டான் தாவீது அதை கேட்டபோது நேரின் குமாரனாகிய அப்னேரின் இரத்தத்திற்காக என்மேலும் என் ராஜ்யத்தின் மேலும் கர்த்திருக்கு முன்பாக என்றைக்கும் பழியில்லை அது யோவாபுடைய தலையின் மேலும் அவன் தகப்பன் குடும்பத்தின் மேலும் சுமந்திருப்பதாக யோபாபின் வீட்டாரிலே பிரமியக்காரனும் குஷ்டரோகியும் கோல் ஊன்றி நடக்கிறவனும் பட்டயத்தால் விழுகிறவனும் அப்பம் குறைச்சலுள்ளவனும் ஒரு காலம் ஒளிந்து போவதில்லை என்றான் அப்னேர் கிபியோனில் நடந்த யுத்தத்திலே தங்கள் தம்பியாகிய ஆசைகளை கொன்றது நிமித்தம் யோவாவும் அவன் சகோதரனாகிய அபிசாயும் அவனை சங்காரம் பண்ணினார்கள் தாவிது எவாபையும் அவனோடு இருந்த சகல ஜனங்களையும் பார்த்து நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை கிழித்துக்கொண்டு கொண்டு இரட்டுழுத்தி அப்பனேருக்கு முன்னாக நடந்து துக்கம் கொண்டாடுங்கள் என்று சொல்லி தாவிது ராஜா தானும் பாடைக்குப் பின் சென்றான் அவர்கள் அப்னேரை எப்ரோனிலே அடக்கம் பண்ணுகையில் ராஜா அப்னேரின் கல்லற எண்டையில் சத்தமிட்டு அழுதான் சகல ஜனங்களும் அழுதார்கள் ராஜா அப்னேருக்காகப் புலம்பி மதிகட்டவன் போல அப்னேர் செத்துப் போனானோ உன் கைகள் கட்டப்படவும் இல்லை உன் கால்களில் விலங்கு போடப்படவும் இல்லை துஷ்டர் கையில் மடிகிறது போல மடிந்தாயே என்றான் அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் பின்னும் அதிகமாய் அவனுக்காக அழுதார்கள் பொழுது இன்னும் இருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் வந்து அப்பம் புசியும் என்று தாவீதுக்கு சொன்னபோது தாவீது சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னே நான் அப்பத்தையாகிலும் வேறெதையாகிலும் ருசி பார்த்தால் தேவன் எனக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர் என்று ஆணையிட்டு சொன்னான் ஜனங்கள் எல்லாரும் அதை கவனித்தார்கள் அது அவர்கள் பார்வைக்கு இருந்தது அப்படியே ராஜா செய்ததெல்லாம் சகல ஜனங்களுக்கும் நலமாய் தோன்றினது நேரின் குமாரனாகிய கொன்று போட்டது ராஜாவினால் உண்டானதல்ல என்று அந்நாளிலே சகல ஜனங்களும் இஸ்ரவேலர் அனைவரும் அறிந்து கொண்டார்கள் ராஜா தன் ஊழியக்காரரை நோக்கி இன்றைய தினம் இஸ்ரவேலில் பிரபுவும் பெரிய மனுஷனுமாகிய ஒருவன் விழுந்தான் என்று அறியீர்களா நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவனாயிருந்த போதிலும் நான் இன்னும் பலவீனன் செரியாவின் குமாரனாகிய இந்த மனுஷர் என் பலத்துக்கு இருக்கிறார்கள் இந்த பொல்லாப்பை செய்தவனுக்கு கர்த்தர் அவன் பொல்லாப்புக்கு தக்கதாய் சரி கட்டுவாராக என்றான் சாமுவேலின் இரண்டாம் புஸ்தகம் அதிகாரம் நான்கு வசனங்கள் ஒன்று முதல் மூன்று வரை அப்னேர் எப்ரோனிலே செத்துப்போனதை சவுலின் குமாரன் கேட்டபோது அவன் கைகள் திடனற்று போயிற்று இஸ்ரவேலர் எல்லாரும் கலங்கினார்கள் சவுலின் குமாரனுக்கு படத்தலைவரான இரண்டு பேர் இருந்தார்கள் ஒருவனுக்கு பேர் பானா மற்றவனுக்கு பேர் ரேகாப் அவர்கள் பெயமீன் புத்திரரில் பேரோத்தியனாகிய ரிமோனின் குமாரர்கள் பேரோத்தும் பென்யமீனுக்கு அடுத்ததாய் எண்ணப்பட்டது பேரோத்தியர் கித்தாயிமுக்கு ஓடிப்போய் இந்நாள் வரைக்கும் அங்கே சஞ்சரிக்கிறார்கள் சாமுவேலின் இரண்டாம் புஸ்தகம் அதிகாரம் நான்கு வசனங்கள் ஐந்து முதல் பனிரெண்டு வரை பேரோத்தியனான அந்த ரிம்மோனின் குமாரராகிய ரேகாவும் பானாவும் போய் இஸ்போசேத் மத்தியானத்திலே வெயில் நேரத்தில் படுக்கையின் மேல் சயனித்திருக்கும்போது அவன் வீட்டிற்குள் பிரவேசித்து கோதுமை வாங்க வருகிறவர்கள் போல நடு வீடு மட்டும் வந்து அவனை வயிற்றிலே குத்தி போட்டார்கள் பின்பு ரேகாவும் அவன் சகோதரன் பானாவும் தப்பி போனார்கள் அவன் தன் பள்ளி அறையிலே தன் கட்டிலின் மேல் படுத்திருக்கும் போது இவர்கள் உள்ளே போய் அவனை குத்திக் கொன்று போட்டு அவன் தலையை வெட்டி போட்டார்கள் பின்பு அவன் தலையை எடுத்துக்கொண்டு கொண்டு இராமுழுவும் அந்தர வழி வழியாய் நடந்து எப்ரோனில் இருக்கிற தாபிதி நிலத்தில் இஸ்போசேத்தின் தலையை கொண்டு வந்து ராஜாவை நோக்கி இதோ உம்முடைய பிராணனை வாங்க தேடின உம்முடைய இருந்த சவுலின் குமாரனாகிய இஸ்பூசேத்தின் தலை இன்றைய தினம் கர்த்தர் ராஜாவாகிய எங்கள் ஆண்டவனுக்காக சவுலின் கையிலும் அவன் குடும்பத்தாரின் கையிலும் பழிவாங்கினார் என்றார்கள் ஆனாலும் தாவீது பேரோத்தியனான ரிமோனின் குமரராகிய ரேகாபுக்கும் அவன் சகோதரன் பானாவுக்கும் பிரதியுத்தரமாக என் ஆத்துமாவை எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி மீட்ட கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நான் சொல்லுகிறதை கேளுங்கள் இதோ ஒருவன் எனக்கு நற்செய்தி கொண்டு வருகிறவன் என்று எண்ணி சவுல் செத்துப்போனான் என்று எனக்கு அறிவித்து தனக்கு வெகுமானம் கிடைக்கும் என்று நினைத்தபோது அவனை நான் பிடித்து சிக்கலாகிலே கொன்று போட்டேனே தமது வீட்டிற்குள் தமது படுக்கையின் மேல் படுத்திருந்த நீதிமானை கொலை செய்த பொல்லாத மனுஷருக்கு எவ்வளவு அதிகமாய் ஆக்கினை செய்ய வேண்டும் இப்போதும் நான் அவருடைய இரத்தப்பலியை உங்கள் கைகளில் வாங்கி உங்களை பூமியிலிருந்து அழித்துப் போடாதிருப்பேனோ என்று சொல்லி அவர்களை கொன்று போடவும் அவர்கள் கைகளையும் கால்களையும் தரித்து எப்ரோனில் இருக்கிற குளத்தண்டையில் தூக்கிப் போடவும் தன் சேவகருக்கு கட்டளையிட்டான் இஸ்போசேத்தின் தலையை எடுத்து எப்ரோனில் இருக்கிற அப்னேரின் கல்லறையிலே அடக்கம் பண்ணினார்கள் சாமுவேலின் இரண்டாம் புஸ்தகம் அதிகாரம் ஐந்து வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து வரை அக்காலத்திலே இஸ்ரோவேலின் எல்லாம் எப்ரோனில் இருக்கிற நடத்தில் வந்து இதோ நாங்கள் உம்முடைய எலும்பும் உம்முடைய மாம்சமும் ஆனவர்கள் சவுல் எங்கள் மேல் ராஜாவாயிருக்கும்போதே இஸ்ரோவேலை கொண்டு போனவரும் நடத்தி கொண்டு வந்தவரும் நீரே கர்த்தர் என் ஜனமாகிய இஸ்ரோவேலை நீ மேய்த்து நீ இஸ்ரோவேலின் மேல் தலைவனாய் இருப்பாய் என்று உம்மிடத்தில் சொன்னாரே என்றார்கள் இஸ்ரேவேலின் மூப்பர் எல்லாரும் எப்ரோனிலே ராஜாவினிடத்தில் வந்தார்கள் தாவீது ராஜா எப்ரோனில் கர்த்தருக்கு முன்பாக அவர்களுடைய உடன்படிக்கை பண்ணின பின்பு அவர்கள் தாவீதை இஸ்ரேவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் தாவீது ராஜாவாகும் போது முப்பது வயதாயிருந்தான் அவன் நாற்பது வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான் அவன் எப்ரோனிலே யூதாவின் மேல் ஏழு வருஷமும் ஆறு மாதமும் எருசலேமிலே சமஸ்த இஸ்ரோவேலின் மேலும் யூதாவின் மேலும் முப்பத்தி மூன்று வருஷமும் ராஜ்யபாரம் பண்ணினான் நாளாகமத்தின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் பதினொன்று வசனங்கள் ஒன்று முதல் மூன்று வரை இஸ்ரோவேலர் எல்லாரும் எப்ரோனில் இருக்கிற தாவதினிடத்தில் கூடி வந்து இதோ நாங்கள் உம்முடைய எலும்பும் உம்முடைய மாம்சமும் ஆனவர்கள் சவுல் இன்னும் இருக்கும்போதே நீர் நடத்தி கொண்டு போய் நடத்தி கொண்டு வருவீர் என் ஜனமாகிய இஸ்ரவேலை நீர் மேய்த்து என் ஜனமாகிய ஈசரவேலையின் மேல் தலைவனாயிருப்பீர் என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்குச் சொல்லியும் இருக்கிறார் என்றார்கள் அப்படியே இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும் எப்ரோனிலே ராஜாவனிடத்தில் வந்தார்கள் தாவிது எப்ரோனிலே கர்த்தருக்கு முன்பாக அவர்களோடு உடன்படிக்கை பண்ணிக்கொண்ட பின்பு கர்த்தர் சாமுவேலை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே அவர்கள் தாவீரை இஸ்ரேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள்